என்ன பண்ணிருங்க ஆண்டவரே, நிறைச்சிருங்க. இது நிறைச்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் பெரிய இடத்தை வாங்குவோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம். நான் சொல்றேன், கட்டடத்தை நிறைக்கிறது இல்லை.
விலை சபை.
அதனாலதான் முதல்லயே சொன்னோம், சபை என்பது கட்டடம் அல்ல. இயேசு கட்டடத்தை நிறைக்கவும் இந்த பூமிக்கு வரவில்லை, இல்லைங்களா? நம்முடைய நோக்கம், நம்முடைய தரிசனம் எப்படி இருக்குன்னா, திருச்சியவே சபையா மாறணும்.
ஆமென்.
அதான் ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
திருச்சியே சபையா மாறட்டும். அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தோடு இருப்போமானால் இந்த கட்டடங்கிறது வந்து கட்டடம் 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 இதுலயே ஒரு இருபது வருஷம் போயிருக்கு இல்லைங்களா? ஃபண்ட் ரைசிங்கு, கட்டடம் கட்டணும், அதை பண்ணணும், இதை இதை கட்டி முடிச்சு அது நிறைஞ்சது உடனே அடுத்த பில்டிங் பிளான். ஐயா இதெல்லாம் அவசியம் தான், கட்டடம் அவசியம் தான், கூடி வந்து ஆராதிக்கிறதுக்கு ஒரு இடம் அவசியம் தான். ஆனால் அது மட்டுமே நம்முடைய ஊழியத்தின் நேரத்தையும் பணத்தையும் நோக்கத்தையும் திருடிவிடக் கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் சபை வளர்ச்சிக்கு கட்டடங்கள் தடையாய் அல்லது இடையூறாய் இருக்கிறது அப்படின்னு சொல்றோம்னா, இந்த கட்டடத்துக்குள்ள நடக்கிறது மட்டும்தான் ஊழியம்னு நிறைய பேர் நினைச்சிருக்காங்க இல்லைங்களா? ஊழியம்ங்கிறதே இதுதான், கட்டடத்துக்கு உள்ள நடக்கிறது தான் இல்ல. இப்ப நம்ம சொல்றோம், கட்டடத்துக்கு உள்ள நடக்கிற ஊழியம் வெறும் இருபது சதவீதம் தான். கட்டடத்துக்கு வெளியே நூறு சதவிகிதமான ஊழியத்துக்கான வாய்ப்புகளும் கர்த்தர் ஒரு பெரிய மேடையும் போட்டு வச்சிருக்கிறாரு. அந்த மேடை யாருமே திரும்பி பார்க்கறது இல்ல. நம்ம மேடை எல்லாமே எங்கதான் இருக்குது? அந்த கட்டடத்துக்குள்ள இருக்கிறதான அந்த குட்டி மேடையில தான் நம்ம போக்கஸ்டா இருக்கோம். இல்ல, நம்முடைய நோக்கம் அது கிடையாது. ஏன் சபை வளர்ச்சிக்கு கட்டட இடையூறா இருக்குதுன்னு சொல்றோம்னா, இந்த கட்டடத்துக்குள்ள நடக்கிறது மட்டும்தான் ஊழியம்னு நம்புற ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஆகையினாலதான் சொல்றோம் கட்டடம் சபை வளர்ச்சிக்கு எப்படி இருக்குது? தடை தடையா இருக்குது. காரணம், ஊழியம் என்பது கட்டடத்துக்குள்ள நடக்கிறது இல்ல. இது இங்க உள்ள நடக்கிற ஊழியம் வெறும் ஆயத்தப்படுத்துகிற ஊழியம். இங்க ஆயத்தப்படுத்தப்பட்டு போகிறவர்கள் இருக்காங்களே, அவங்க செய்யற ஊழியம் கட்டடத்துக்கு வெளியில அது நூறு சதவீதம். ரெண்டாவது, வார இறுதி நாட்கள். ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, இன்னும் ஒரு சிலர் எப்படி நினைச்சிருக்காங்கன்னா, ஊழியம்ங்கிறதே அந்த ஞாயிற்றுக்கிழமையில நடக்கிறதுதான். நம்ம அப்படி நினைக்கல, நம்ம பாஸ்டர்ஸ் அப்படி நினைக்கல. ஆனா மக்கள் எப்படி நினைக்கிறாங்க? சில மக்களுக்குள்ள எப்படிப்பட்ட எண்ணம் இருக்குங்க? ஞாயிற்றுக்கிழமையானா என்கிட்ட ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, ஞாயிற்றுக்கிழமை நீங்க என்னை எங்க வேணா கூப்பிடுங்க, நானு வருவேன். ஆனா திங்கட்கிழமை வந்து சனிக்கிழமை வரைக்கும் நீங்க என்ன என்ன பண்ணக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஏன்னா நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், என் வேலை, வருமானம், குடும்பம், இதை பார்க்கறது நான் ரொம்ப பிஸியா இருக்கிறேன் சார். நீங்க என்ன அந்த நாள்ல நீங்க என்ன பண்ண கூடாது, ஏன் திங்கட்கிழமை வரைக்கும் சனிக்கிழமை வரைக்கும் கூப்பிடக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நான் சர்ச்சுக்கு வந்துடுவேன். ஆராதனை முடிச்சதுக்கு அப்புறம் இங்கேயே கூட இருக்கிறேன். நீங்க சாப்பாடு கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் அதுக்கப்புறம் நீங்க டிராக்ஸ் மினிஸ்ட்ரிக்கு வரணுமா வர்றேன், குருசேடு போகணுமா போலாம், அப்புறம் டான் பிரீச்சிங்கா போகலாம், எங்க வேணா போலாம். ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளை தவிர மற்ற நாள் நீங்க, இது சபை வளர்ச்சிக்கு பெரிய தடையா இல்லையா? ஏன்னா அவர் நினைச்சிட்டாரு, ஊழியத்துக்கு ஒரு நாளை கொடுத்துருவோம், ஊழியத்துக்கு ஆறு நாளை வேலைக்கு கொடுத்துட்டோம், குடும்பத்துக்கும் கொடுத்துட்டு ஒரு நாளை கர்த்தருக்கு என்ன பண்ணிடுவோம், தானம் பண்ணிடுவோம்.
ஒரு நாள் ஊழியர்
அவர் அப்படிதான் மனதில் வச்சிருக்காரு. ஒரு நாள் கர்த்தருக்கு காணிக்கை, ஆறு நாள் அவர் எனக்கு தர காணிக்கை கொடுங்கள்.
கொடுக்கப்படும்
அவர் ஒரு நாளை கொடுத்துட்டார், அதனால இப்ப ஆறு நாள் கர்த்தர் அவருக்கு என்ன பண்றாரு, வேலையும் பணமும் சம்பளமும் எல்லாரும்.
கொடுக்குறாரு, சேர்த்து கொடுக்குறாரு.
அப்படி சிலர் இருக்கிறார். நான் சொல்றேன், ஏறத்தாழ எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கர்த்தருக்கு, மீதியெல்லாம் எனக்கு, என் குடும்பத்துக்கு. இல்ல இல்ல, அதை மாத்தணும். ஊழியம் என்பது வார இறுதி நாட்கள்ல நடக்கிறது கிடையாது. ஆறு நாளும் என்னுடைய வேலை ஸ்தலத்துல நான் ஊழியம் செய்ய வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஆறு நாள் என்னுடைய வேலை ஸ்தலத்துல நான் எங்கெல்லாம் கர்த்தர் என்ன வச்சிருக்கிறாரோ, எந்த இடத்துல கர்த்தர் என்ன பிளேஸ் பண்ணியிருக்கிறாரோ, என்னுடைய வேலை ஸ்தலத்துல, என்னுடைய ஸ்கூல்ல, என்னுடைய காலேஜ்ல, நம்ம பிள்ளைகள் நம்ம ஸ்கூல்ல நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. நம்முடைய சபையில எங்கெல்லாம் கர்த்தர் வச்சிருக்கிறாரோ அந்த இடத்துல எல்லாம் ஆறு நாளும் ஊழியம் நடைபெற வேண்டும். காரணம், கட்டிடம் அல்ல சபை, நீதான் சபை. சபை உலகத்துக்குள்ள ஆறு நாளும் செயல்பாட்டிலேயே இருக்கிறது. சபை என்பது ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் நடக்கிற அது திறக்கப்படுகிற ஒரு கட்டிடம் அல்ல. சபை என்பது ஜீவனுள்ள தேவனை சுமந்து செல்கிற நாம் தான் சபை. நாம் ஆறு நாட்களும் உலகத்துக்குள்ள இருக்கிறோம். உலகத்துக்குள்ள சபைக்கு லீவு கிடையாது. உலகத்துக்குள்ளதான் சபைக்கு வேலையே. கொரோனா சமயத்துல நிறைய பேர் சொன்னாங்க, கர்த்தர் சபைகளை மூடிவிட்டார். கர்த்தர், அப்ப நான் சொன்னேன், கர்த்தர் சபையை மூடல, சபையை யாராலும் மூட முடியாது. சபைகள் மூடப்படவில்லை, கட்டிடங்கள் தான் மூடப்பட்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், கொரோனா சமயத்துல நீங்க ஆராதிக்கவே இல்லையா?
ஆராய்ச்சி ஆராய்ச்சி
சிலர் சொன்னாங்க, நாங்க கொரோனா சமயத்துல ரொம்ப ஆராதிச்சோம் பாஸ்டர், வழக்கமா இருக்கிறத விட ரொம்ப ஆராதிச்சோம், ஏன்னா நிறைய நேரம் இருந்தது.
அதிகமாக
அப்ப ஒரு காரியம் விளங்குது, இது கிடையாது சபை, இந்த பில்டிங் என்ன கிடையாது, சபை கிடையாது. நம்ம தான். கர்த்தர் சபைகளை மூடினார். இல்ல இல்ல, கர்த்தர் சபையை மூட மாட்டார். ஏன்னா அவர் திறந்து வச்சதே அவர் தான். சபை வேலை செய்யணும்னு அதை அஸ்திவாரப்படுத்தினதே, அதை துவக்கினதே யார்தான்? கர்த்தர் தான். வேதம் சொல்கிறது, தம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட சபை, அவருடைய சரீரமாகிய சபை. தன்னுடைய சரீரத்தை அவரே என்ன பண்ண மாட்டாரா? மூட மாட்டார். கர்த்தர் சபை என்று சொல்வது நம்முடைய ஐக்கியத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும், நீங்களும் நானும் நம்முடைய சபைக்குள்ள இருக்கிற விசுவாசிகள் என்று சொல்லுகிறோமே, இவங்க எல்லாருமே சபையா இருக்கிறார்கள். ஆகவே இந்த சபை வளர்வதற்கு, அதாவது இந்த சபைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு தடையா இருக்கிற ஒண்ணு வார இறுதி நாட்களின் ஆராதனை. அப்ப இது வேண்டாமா? இது எதுவுமே நான் வேண்டாம்னு சொல்லல, கட்டடம் வேணாம்னு சொல்லல, வார இறுதி நாட்கள் வேண்டாம்னு சொல்லல. இப்படிப்பட்ட கண்ணோட்டங்களை மாற்ற வேண்டும் என்று நான் சொல்லுவேன். வார இறுதி நாள்ல தான் ஆராதனை, வார இறுதி நாள்ல தான் சபை திறக்கணும். இல்ல இல்ல, சபை daily twenty four into seven வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். சபையுடைய வேலை கட்டடத்துக்கு உள்ள இல்லை, கட்டடத்துக்கு வெளியே உலகத்தில் இருக்கிறதை நம்ம மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது அவசியம். மூன்றாவது, போதகர்கள். சபை வளர்ச்சி இடையூறா இருப்பது போதகர்கள். ஏன் அப்படி போட்டுக்கிறோம்னா, போதகர் தான் ஊழியம் செய்யணும், மத்தவங்க எல்லாம் அவருக்கு ஐயாவுக்கு ஆவிக்குரிய வேலை, நமக்கெல்லாம் உலக வேலை. என்னது? அதை நம்மளே தான் சொல்லி கொடுத்து வச்சிருக்கோம். கர்த்தர் என்னைய ஆவிக்குரிய வேலைக்கு அழைச்சிருக்காரு, உன்னைய கர்த்தர் எப்படி பண்ணிட்டாரு? உலக வேலை. இப்ப அவன் ஊழியம் செய்யாம ஆக்குறதே யார் தான்? பரவாயில்ல, உள்ளதான் யாரும் கேட்க மாட்டாங்க, சொல்லிக்கோங்க நான் தான். ஏன்னா நம்ம சொல்லிட்டோமே, ஏய் கர்த்தர் என்னையதான் இந்த வேலைக்கு அழைச்சிருக்கிறாரு, உன்னை கர்த்தர் எங்க தான் வச்சிருக்கிறாரு? There is no such thing called என்னது ஸ்பிரிச்சுவல் ஜாப், உலக வேலை எல்லாம் கிடையாது. எல்லா வேலையும் கர்த்தர் செய்யும்படியாய் வைத்திருக்கிற வேலை தான். ஆமென். ஒரு டீச்சர் கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்றல நீங்க நினைக்கிறீங்களா? ஸ்கூல் டீச்சர் இல்லையா? நிறைவேற்றாங்க ஐயா. இந்த உலகத்தை அழகாக்கும்படி கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அழைப்பை கொடுத்திருக்கிறார். டீச்சர்ன்றது அவங்களுடைய அழைப்பு, இன்ஜினியர்ன்றது இன்னொருத்தருடைய அழைப்பு, பாஸ்டர்ன்றது உங்களுடைய என்னுடைய காலிங். ஆனா நம்ம எல்லாருக்கும் ஒரு பர்சனல் காலிங் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கான ஒரு அழைப்பு. டீச்சரும் சுவிசேஷத்தை அறிவிக்கணும், இன்ஜினியரும் சுவிசேஷத்தை அறிவிக்கணும். யாராக இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த தனிப்பட்ட அந்த வேலையை தாண்டி அந்த வேலை ஸ்தலத்திலே தன்னோடு இணைந்திருக்கிற மக்களுக்கு இயேசுவின் அன்பையும் சுவிசேஷத்தையும் பிரசங்கிக்கிற, அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கிற ஒரு பெரிய அழைப்பையும் வேலையும் கர்த்தர் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வைத்திருக்கிறார்.
அப்ப போதகர்கள் மட்டும்தான் ஊழியம் செய்யணும். இல்ல இல்ல இல்ல, அந்த முறையை மாத்தணும். அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், ஒயிட் ஹவுஸ்ல நம்ம என்ன பண்றோம்னா பாஸ்டர்ஸ் மேல இருக்கிற ஒரு பெரிய சுமையை நம்ம குறைக்கணும், குறைக்கணும். எல்லா பாஸ்டருக்கும் சுகர், பிரஷர். எதனால நீங்க நினைக்கிறீங்க?
டென்ஷன்.
எல்லாம் தூக்கி போட்டுக்கிறது, எல்லாம் தூக்கி நான் தான்.
ஒரே ஆளா போட்டு சுமக்கிறது.
நான் சொல்றேன், நீங்க அப்படி இருக்கணும்னு ஆண்டவர் நம்மளை அழைக்கல பாஸ்டர். நம்ம அப்படி இருக்கணும்னு அழைக்கப்படலை. நம்மளா நம்மளை ப்ரெஷரைஸ் பண்ணிக்கிறோம். நம்மளா நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? எல்லா அழுத்தத்தையும் நம்ம தூக்கி நம்ம மேல போட்டுக்கிறோம். சில இடங்கள்லாம் நான் பார்த்துருக்கிறேன், எல்லாத்தையும் ஐயா தான் செய்வார், எதுவுமே யாருக்கும் கிடையாது. அப்படி இல்லை. வேதம் சொல்கிறது பகிர்ந்தளிக்கணுமா? என்ன பண்ணுமா?
பகிர்ந்து
ஆண்டவரே சபைக்குள்ளே வரங்களை பகிர்ந்தளித்திருக்கிறார், ஊழியங்களை பகிர்ந்தளித்திருக்கிறார். நான் சொல்றேன், நம்முடைய சபையில் இருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் எல்லாரும் ஊழியம் செய்ய வேண்டும். ஆமென். என்ன ஊழியம் செய்யணும் அப்படி சொன்னீங்கன்னா, அவன் தான் தனியா கடையை போட்டுறானே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேட்குது. அதுக்கு காரணமும் நம்ம தான் இல்லைங்களா? நீங்க சொல்லிடுவீங்க, நீங்க பாட்டு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா, நான் சொல்றேன், நானும் ஒரு சபைக்கு போதகரா இருக்கிறதுனால சொல்றேன். எங்க சபையில எல்லாரையும் ஊழியம் செய்ய நாங்க உற்சாகப்படுத்துறோம். ஏதாவது தலைவலின்னா உடனே எனக்கு போன் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு போன் பண்ணா ஏன் போன் பண்ணீங்கன்னு கேட்பேன். தலைவலி நீ ஏன் ஜெபம் பண்ணு? நான் ஆராதிக்கிற அதே தேவனை தான் யார் ஆராதிக்கிறது? நீங்களும் ஆராதிக்கிறீங்க. உனக்கும் அவருக்கும் நான் என்ன மீடியேட்டரா? கிடையாது. நம்ம நம்ம இப்படிலாம் உற்சாகப்படுத்துறோம் ஜெப உதவிக்கு அப்படின்னு போட்டு நம்ம போன் நம்பரை போட்டு எதுனாலும் நீங்க எங்களை கூப்பிடுங்க. நான் சொல்றேன், எதுக்காக உங்களை கூப்பிட வேண்டாம். நான் சொல்றேன், அவங்க உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா ஒரு மாதிரி ஃபயர் அப் ஆகி போகணும். அவங்க சபைக்குள்ள வந்துட்டாங்கன்னா அவர்களுக்குள்ள ஒரு பெரிய தீ மூட்டி நாம் அனுப்ப வேண்டும். உலகத்துக்குள்ள போய் ஏதாவது பண்ணணும், கிறிஸ்துவுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்கிற ஒரு அக்னியை மூட்டுகிற வேலை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் சொல்றேன், இது எல்லாத்தையும் தூக்கி நம்ம மேல போட்டுட்டு நாம ஊழியம் செய்யணும், நாம ஊழியம், என்னுடைய இல்லை, இது நம்முடைய ஊழியம் அல்ல, இது கர்த்தருடைய ஊழியம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இப்படி ஒரு டேக்லைனை கொண்டு வந்தாங்க, என் சபை வளரட்டும். நான் சொல்றேன், அது அந்த டேக்லைனுக்கு நான் கொஞ்சம் எதிரி. என் சபை இல்ல, கிறிஸ்துவின் சபை வளரட்டும் என்கிற தரிசனம் வர வேண்டும். நான் சொல்றேன், கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை வளரட்டும். நான் சொல்றேன், என் சபை வளரட்டும் என்கிற தரிசனத்தோடு நீங்கள் ஓடுவீர்களானால், நான் சொல்றேன், நம்மளை விட சுயநலவாதி யாருமே கிடையாது. எங்க இந்த தரிசனம் வருதோ அங்கதான் என்ன நடக்கும்? அங்க இருந்து ஒரு நாலு பேர், இங்க இருந்து ஒரு நாலு பேர், எப்படியாவது நம்ம வேலையை கட்டடத்தை நிறைக்கிறது தானே.
சார், நம்ம தரிசனமே என்னதான்? கட்டடத்தை நிறைக்கணும், சேரை நிறைக்கணும். அப்படி நிறைஞ்சு வந்துருச்சுன்னா நமக்கு இருக்கிற பூரிப்பு, ஆனந்தம் இல்லைங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுதான் கர்த்தர் நம்மளை அழைச்சாரா? இல்லைங்க. இதெல்லாம் நடக்கும். சேர்ஸ் நிறையணும், இடம் நிரம்பணும். அதுக்கு முதல்ல நாம் உலகத்திற்குள்ளே போக வேண்டும். அப்ப சபை என்பது ஒரு கட்டடம் அல்ல. சபை என்பது என்னதான்? நம்ம தான். சபைக்குள்ள அடுத்த ஸ்லைட் பாருங்க. ஒரு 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 மக்களுக்கு ஒரு இந்த படத்தை பாருங்களேன். சமூக அடையாள கோட்பாடு அப்படின்னு ஒண்ணு இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களால செய்ய முடியாததெல்லாம் யாராவது ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அவங்களோட தங்களை என்ன படுத்திக்குவாங்க? அடையாளப்படுத்திக்குவாங்க இல்லைங்களா? இப்போ தோனி சிக்ஸ் அடிச்சாருன்னா எல்லாரும் கைத்தட்டி சிரிக்கிறான், சந்தோஷப்படுறான், விசில் அடிக்கிறான். ஏன்? என்னால அடிக்க முடியல, அவர் அடிக்கிறாரு, அவர் அடிச்சத நான் அடிச்சதா நினைச்சு அவர் சிக்ஸ் அடிக்கிறாரு, நான் விசில் அடிக்கிறேன் இல்லையா? நம்முடைய சபை மக்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. நீங்க போய் கேட்டு பாருங்க, சபையை பத்தி ரொம்ப பெருமையா பேசுவாங்க. எங்க சபையில அந்த ஊழியம் நடக்குது, இந்த ஊழியம் நடக்குது, எங்க பாஸ்டர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நீங்க அதெல்லாம் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், பரவாயில்ல பிரமாதமான ஊழியம் நம்ம ஊழியம் அப்படின்னு நம்ம நினைச்சு ஏமாந்துடக்கூடாது. அவன் தன்னைய கொண்டு வந்து நம்முடைய அடையாளத்துல என்ன பண்ணிட்டு இருக்கான்? உங்களை முன்னாடி நிறுத்தி பின்னாடி நிறுத்துங்க. நான் சொல்றேன், பின்னாடி நிற்கிற வேலை கிடையாது. அவர்களை முன்னாடி நிறுத்தி அவங்களை உலகத்துக்கு அனுப்புகிற ஒரு பிரதானமான வேலைக்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நான் சொல்றேன், ஏன் அடையாளம் உனக்கு வேண்டாம் அப்படி சொல்ல நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? Being a pastor, ஒரு சபை போதகராக, ஏய் ஏன் அடையாளத்துல நீ வராத அப்படின்னு உங்க விசுவாசி கிட்ட சொல்ல நீங்க ஆயத்தமா? அப்ப இந்த சபையை சேர்ந்தவன், இந்த சபையை சேர்ந்தவன், அந்த சபையை சேர்ந்தவன் இல்ல. நான் சொல்றேன், ஏன் ஊழியம் கர்த்தர் எனக்கென்று கொடுத்திருக்கிற அந்த அழைப்புல நான் ஓடுறேன். உன்னை ஆயத்தப்படுத்துறது என்னுடைய வேலை, என்னுடைய அழைப்பு. நான் உன்னை ஆயத்தப்படுத்தி உலகத்துக்கு அனுப்புறேன். நீ போய் உனக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற அந்த தனிப்பட்ட அழைப்பை கண்டுபிடித்து உன் ஊழியத்தை செய் அப்படின்னு நம்ம அவங்கள கொஞ்சம் முடுக்கி விட வேண்டியது அவசியமா இருக்கு இல்லைங்களா? ஏன்னா அவங்க நம்முடைய அடையாளத்துல கொஞ்சம் வந்து என்ன பண்றாங்க, அப்படி குளிர் காய்ச்சி நம்மளும் அதை கண்டுகொள்ளாம விட்டுறோம். பரவாயில்ல, நம்ம ஒரு பெரிய பாஸ்டர் தான், ஏ யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நடக்கிறத சொல்றேன் நான். நம்ம அப்படி நினைச்சு நம்ம நமக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய வஞ்சகம் அது. நம்முடைய சபையை வளர விடாமல் தடை செய்கிற ஒரு பெரிய வஞ்சகம். நம்ம ஏன் இன்னும் எண்ணிக்கையில பெருகாம இருக்கிறோம்? கொஞ்சம் கொஞ்சம் தான் நடக்குது, எங்கேயோ.